ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? சரிங்க. வாசி யோகா தினசரி நீங்கள் நல்லபடியாக பண்ணிட்டு வாங்க. வாழ்க்கையில் நம்மளுக்கு வாசி தான் வழிகாட்டும். ஸோ இன்றைக்கி நம்முடைய சிந்தனை வந்து இந்த பொருளாதாரத்தில் நமக்கு ஒரு மேன்மை அடையிறதுக்கான வழிமுறைகள் என்னங்கிறத நம்ம இன்னைக்கு சிந்திக்கலாம். சித்தர்களுடைய ஒரு ஞானம் மனிதனுக்கு தேவையான எல்லா வகையான பாக்கியங்களையும் நம்ம பெறத்துக்காக, கடவுளுங்கிற அந்த தன்மையை உணர்றதுக்காகவும் உருவ வழிபாட்டை கொண்டு வந்தாங்க. உருவத்தை கொடுத்தவங்க எல்லாமே உண்மையை உணர்ந்த சித்தர்கள். அந்த வகையில் இன்னைக்கு மகாலட்சுமின்னு சொல்லக்கூடிய செல்வத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு கடவுள். இந்த மகாலட்சுமியினுடைய அருள் நமக்கு வேணும், செல்வ வளம் பெருகணும், ஐஸ்வர்யம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக சித்தர்கள் உருவாக்கப்பட்ட ஒரு உருவம்தான் மகாலட்சுமி. அதுக்கு நிறையா வந்து விளக்கங்கள் இருக்குது. நாம் அந்த சூட்சுமத்தை மட்டும் இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். செல்வ வளம் பெருகிறதுக்கு என்ன பண்ணலாம், அதை அவங்க பரிபாசையாக சூட்சமமாக அந்த உருவத்தில் சிலதை கொடுத்துருப்பாங்க. மகாலட்சுமி எதன் மேலே அமர்ந்திருக்கிறாங்க, அதுதான் மகாலட்சுமிக்கு அருள். அந்த ஆசி எல்லாமே அவங்க எது மேலே உட்கார்ந்துருக்காங்களோ அதுதான் பிரபஞ்சத்திலிருந்து ஈர்த்து கொடுக்கும். அப்போ அவங்க எதில் உட்கார்ந்துருக்காங்க? தாமரை மலர், செந்தாமரை, செல்வத்தை ஈர்க்கும் செந்தாமரை. எப்படி மலர் அப்படின்னாவே மனசோட சம்மந்தப்பட்டது தான் மலர். இந்த மனசுக்கு ஒரு சந்தோஷத்தையும் ஒரு நறுமணத்தையும் ஒரு புத்துணர்ச்சியும் கொடுத்து கடவுள் வந்து அந்த பிரபஞ்ச சக்தியை வந்து அந்த மலரில் வச்சிருக்கார். அப்போ தாமரை மலர் என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த பிரபஞ்சத்துல நம்ம மனசோட சம்பந்தப்பட்ட விஷயங்களை நமக்கு கொடுக்கும். ஒவ்வொரு மலருக்கும் ஒரு தனித்தன்மை உண்டு. ஏன் மகாலட்சுமி, சரஸ்வதி இவங்களெல்லாம் அந்த தாமரை மலர் மேலே வந்து ஒரு உருவத்தை கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஈர்ப்பு தன்மை வந்து தாமரைக்கு உண்டு. அதனால தான் நம்முடைய பாரத மலர் வந்து தாமரைன்னு சொல்கிறோம். அப்போ அந்த மகாலட்சுமின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு ஐஸ்வர்யத்தை தரக்கூடிய ஒரு சக்தி வந்து இந்த மாமலர்னு சொல்லலாம். இது எது? தாமரை.
ரெண்டு வகை இருக்குது, செந்தாமரை, இன்னொன்று வெண்தாமரைன்ட்டு. ரெண்டுமே அந்த தன்மை உண்டு. மருத்துவத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ராஜ உறுப்புகள் எல்லாத்தையுமே பலப்படுத்தக்கூடிய தன்மை வந்து அந்த தாமரை மலருக்கு உண்டு. கல்லீரல், மண்ணீரல், சிறுநீரகம், இருதயம், நுரையீரல், இந்த மாதிரி இந்த பஞ்சபூத உறுப்புகளுக்கும் ஒரு மிகச்சிறந்த ஒரு சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இந்த தாமரை மலருக்கு உண்டு. அது அது மட்டும் இல்லை, அது நீரில் தான் அதனுடைய வேற எந்த ஒரு மலருக்கு இல்லாத சிறப்பு தாமரைக்கு என்ன அப்படின்னா நீரோட கனெக்ட் ஆயிருக்கு. நீரில் தான் அது உருவாகுது. அப்போ இந்த பிரபஞ்ச சக்தியினுடைய ஈர்ப்பு விதின்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா நீர் தான். அதான் நீரின்றி அமையாது உலகு. அப்போ அந்த நீரினுடைய பாக்கியத்தோட ஒரு மலர் இருக்குது அப்படின்னா அதுதான் தாமரை. அதுல ஒரு டெக்னிக், இப்போ அந்த மலரை நீங்க தெய்வத்துக்கு சாட்டினாலும் சரி, இல்லை நீங்க பயன்படுத்தினாலும் சரி, இந்த பிரபஞ்சத்துல அந்த செல்வ வளமும் அந்த ஐஸ்வர்யத்தையும் ஈர்க்கக்கூடிய தன்மை வந்து நமக்கு கிடைக்கும். இதுதான் சூட்சுமம். நீங்க மகாலட்சுமி தாய்க்கு படைச்சாலும் வேண்டி விரும்பினாலும் அந்த எண்ணங்கள் வேலை செஞ்சு பிரபஞ்சத்திலிருந்து நம்மளுக்கு செல்வ வளத்துக்கு அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்குள்ள நீங்க அதை பயன்படுத்திக்கிறதுக்கு அதுக்கு ஒரு சில வழிமுறைகள் இருக்கு. அதைத்தான் நம்ம இன்னைக்கு சிந்திக்க போறோம். அப்போ மனசு வந்து பணத்து மேலேயும் சரி, வேற எந்த ஒரு தேவையான ஒரு பொருள் மேலேயும் சரி, சங்கடம் இல்லாம சஞ்சலம் இல்லாம மனசுக்கு நிறைவா அந்த எண்ணத்தை நீங்க கொடுத்தீங்கன்னா அது நிறைவேறும். ஆத்மார்த்தமா இருக்கணும். அப்ப இந்த மனம் அலைபாஞ்சிட்டு இருக்கிறத இந்த தாமரை மலர் என்ன பண்ணுது அப்படின்னா அதுக்கு ஒரு அமைதி கொடுக்குது, ஒரு பொறுமையை கொடுக்குது, அதுல ஒரு நறுமணத்தை கொடுக்குது. மனசு வந்து ஒன்றி போகுது. ஏன் கோயில்ல வந்து சாமிகளுக்கு ஏன் பூ வந்து படைக்கிறாங்க? பொண்ணு வைக்கிற இடத்துல ஒரு பூவை வைன்னு சொல்றாங்களே இல்லையா? அப்ப அந்த பூவுக்குன்னு ஒரு தனித்தன்மை இருக்குது. எல்லா பூவுக்குமே தாமரைக்குன்னு ஒரு தனித்தன்மை, ஐஸ்வர்யம். இதுதான் ரகசியம். அதனாலதான் சித்தர்கள் அந்த உருவத்துல அந்த பொன் பொருளை தரக்கூடிய தெய்வங்களுக்கு கீழே தாமரை மலர் மேல உட்கார்ற மாதிரி ஒரு சிம்டம்ஸா கொடுத்துருக்காங்க. இதை பெரும்பாலும் நாம வந்து கவனிக்கிறதில்ல. அப்ப செல்வ வளத்தை ஈர்க்கிறதுக்கும் நம்முடைய தேவையை நிறைவேற்றிக்கிறதுக்கும் மகாலட்சுமின்னு சொல்லக்கூடிய அந்த சக்தி நமக்கு தேவை அப்படின்னா அதனுடைய ஆற்றல் வந்து தாமரை மலர்ல இருக்கு. இதை எப்படி பயன்படுத்தலாம்? நீங்க படங்கள் இருந்தா அந்த தாமரை மலரை வச்சு நீங்க வணங்கி உங்களுடைய பிரார்த்தனையை கேட்டுக்கலாம். அதை விட இன்னும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உயிரோட்டமா வேணும் அப்படின்னா அந்த தாமரை மலரோடு நம்மளும் கலக்கணும். அதுக்கு ஒரு வழிமுறை இருக்கு. அதை நாம வந்து இன்னைக்கு சொல்றோம். நீங்க ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமா இதுல இந்த செல்வ வள தடையெல்லாம் நீங்கும். ஒரு குறிப்பிட்ட நாள் நம்ம சொல்ற மெத்தட் நீங்க ஃபாலோ பண்ணணும்.
இந்த ஈர்ப்பு விதியின்படி நீருக்கு வந்து என்ன அப்படின்னா, ஒரு விஷயத்தில் இருக்கக்கூடிய அந்த தன்மையெல்லாம் கிரகிச்சு வச்சுக்கும். அதாவது ஒரு பொருள், அது எதுவாக இருந்தாலும் சரி, இந்த மலரில் இருக்கக்கூடிய தன்மையை வந்து முழுமையாக நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா புண்ணிய தீர்த்தம்னு சொல்லக்கூடிய மழை நீர். நல்லா புரிஞ்சுக்குங்க, இந்த மழை நீர் தான் இந்த பிரபஞ்சத்தில் படைக்கிற எல்லா வகையான அந்த உணவு ப மலராக இருக்கலாம், த மூலிகையாக இருக்கலாம், ஈர்த்து அதை முழு சக்தியை நம்ம எடுத்துக்கூடிய தன்மை வந்து நீருக்கு உண்டு. நீரின்றி அமையாது உலகு. அப்போ அந்த நீரில் நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, மழை நீர் தான் இதில் புண்ணிய தீர்த்தம். மழை நீர் வந்து நம்ம எடுத்துக்கணும். இந்த மழை நீரை வச்சுட்டு தான் நாம் இந்த தாமரையினுடைய அந்த ஒரு ஆற்றலை நம்ம எடுக்க போகிறோம். இது சித்தர்களுடைய ஒரு மிகப்பெரிய ஞானம். தீர்த்தம் போடுறாங்களே இல்லையா, அங்கே என்ன நடக்குது? துளசி போடுறாங்க, வில்வம் இருக்குது, அருகம்பில் இருக்குது. ஸோ இது எல்லாமே தீர்த்தமாக போடுறாங்கன்னா என்னென்னா, அதனுடைய ஞானங்கள் வந்து இந்த நீர் வந்து ஈர்த்து வச்சுக்கும். அதே போல தான் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த தாமரை மலரினுடைய அந்த சக்தியோ அந்த ஆற்றலையோ அது நமக்கு மன ரீதியாக நமக்கு ஒரு புத்துணர்ச்சியும் ஒரு நம்பிக்கையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு சக்தி அந்த தாமரை மலருக்கு உண்டு. தாமரை அப்படின்னாவே மலர்தல்னு அர்த்தம். நம்ம கண்ணை என்னன்னு சொல்கிறோம், கண் மலர்தல். பெண் பருவமடைஞ்சா பூ பெய்தாள். மனம், திருமணம். கழுத்தில் நம்ம மாலை போட்டுக்கிறோம், எதுக்காக? அந்த மலர்னுடைய அருள், அந்த ஆற்றல் வந்து நமக்கு பூரணமாக கொடுத்து நம்முடைய மனசுக்கு சந்தோஷத்தையும் உடம்புக்கு வந்து ஒரு ஆரோக்கியத்தையும் தரணுங்கிறதுக்காக தான் நம்ம கழுத்தில் வந்து பூமாலை போடுறது எல்லாமே, சாமி கழுத்தில் போடுறது எல்லாமே எதுக்கு அப்படின்னா, அந்த மலர்னுடைய அந்த ஒரு வாசனை தான் மனம். எந்தெந்த மலரில் என்னென்ன நறுமணம் இருக்குதோ அது இந்த பிரபஞ்சத்திலிருந்து ஈர்த்து நமக்கு கொடுக்கும். அப்போ தாமரை மலர் வந்து ஐஸ்வர்யம், செல்வ வளம், அதை ஈர்க்கணும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், ஒரு டம்ளர் அளவுக்கு நீங்கள் மழை நீர் எடுத்துக்கலாம், அல்லது ஒரு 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 லிட்டர் அளவுக்கு எடுத்துக்கங்க. அதில் தாமரை மலர் ஒரு மலர் போட்டால் போதும். ஒரு மலர் வந்து தண்ணியில் வச்சுருங்க, மழை நீரில் வச்சுட்டு காலையில் அந்த மலரை நீங்கள் எடுக்கும்போது எந்த விதமான ஒரு பொருளை வச்சு அந்த மலரை வந்து பறிக்கக்கூடாது. நம்முடைய கையில் வந்து மழை நீரை வந்து சுத்தமாக வை கை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா அந்த மலரை நீங்கள் எடுக்கும்போது நன்றி சொல்லி எடுங்க. தாமரை மலரே உனக்கு நன்றி, உன்னுடைய அருளாலையும் உன்னுடைய அந்த சக்தியும் எனக்கு நல்ல செல்வ வளத்தையும் குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷத்தையும் மன மகிழ்ச்சியும் தரணும், எனக்கு நீங்கள் ஆசி கொடுங்கன்னு சொல்லி தான் அந்த மலர் எடுக்கிறீங்க. அந்த மலர் எடுத்து நீங்கள் மழை தண்ணியில் வச்சிடுறீங்க. ஒரு லிட்டர் தண்ணியில் ஒரு பூ போட்டுறீங்க.
அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், வெளியில் வந்து வெயிலில், அதாவது காலையில் ஒரு ஏழு மணிக்கெல்லாம் நீங்கள் இதை எடுத்துருங்க. ஏழு மணிக்கு எடுத்து வெயிலில் கொண்டு வந்து நல்லா சூரியனுடைய ஒளி படணும், எந்த நிழலும் இருக்கக்கூடாது. அந்த சூரியனுடைய எனர்ஜி முழுக்க முழுக்க அந்த நீரில் படணும், தாமரை மேலே படணும். அப்போ தான் தாமரையினுடைய அந்த சக்தி வந்து முழுமையாக அந்த நீர் கிரகிச்சிக்கும். அந்த நீர் வந்து மழை நீராக தான் இருக்கணும். நாலு மணி நேரம் நீங்கள் வந்து அப்படியே வெயில்லையே வச்சுருங்க. நாலு மணி நேரம் ஆனதுக்கு பின்னாடி அந்த தாமரையினுடைய முழு சக்தியும் அந்த மழை நீரில் இறங்கிரும். அதை நீங்கள் எடுத்து கொண்டு வந்து வீட்டில் வச்சுக்கோங்க. பிரார்த்தனை பண்ணும்போது ஒரு டம்ளர் தண்ணி அதை வச்சு நீங்கள் பிரார்த்தனை பண்ணிவிட்டு அந்த தண்ணி குடிச்சிக்கங்க. இது மருத்துவமாக பணப்படும், பயன்படும், மனசுக்கு நல்ல ஒரு நிறைவு நிம்மதியும் கொடுக்கும். பொருளாதாரத்துலேயும் மற்றவங்களுடைய சுப என்னென்ன காரியங்கள் நடக்க போகுதோ அப்போல்லாம் நீங்கள் இதை பயன்படுத்தி பாருங்கள். அதனுடைய மகத்துவத்தை நம்ம உணரலாம். அப்போது செல்வத்துக்கும் சரி, மன அமைதிக்கும் சரி சரி ஆன்மீக வழிபாட்டுக்கும் சரி, இந்த முறையை இனிமேல் பயன்படுத்துங்க. அப்போ வீட்டில் என்ன பண்ணணும், அந்த தாமரையினுடைய நறுமணம் எப்பவுமே இருக்கணும். நாம் டெய்லி தாமரை வைக்க முடியாது. அப்போ அந்த தண்ணி வச்சுக்கங்க. தினசரி ஒரு அரை டம்ளர் ஒரு டம்ளர் வச்சு நீங்கள் நல்லா பிரார்த்தனை பண்ணுங்கள். அந்த வாசனை நறுமணத்தை நீங்கள் நல்லா நுகருங்க. அதுக்கப்புறம் பிரார்த்தனை முடிஞ்ச உடனே தண்ணி குடிச்சுக்கங்க. இது ஒவ்வொரு நாளும் நீங்கள் செய்யுங்க. எப்பெல்லாம் உங்களுக்கு தாமரை மலர் கிடைக்குதோ அப்பெல்லாம் இதை பயன்படுத்துங்க. ஒரு நாற்பத்தி எட்டு நாளில் ஒரு மண்டல் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களால் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு மாற்றங்கள் நடக்கும், நன்மையாக இருக்கும், மனசுக்கு நிறைவு கொடுக்கும். ஸோ இந்த ஒரு முறை தான் நம்ம சித்தர்கள் வந்து ரகசியமாக அந்த தாமரை மலர் எதுக்காக வச்சுருக்காங்க அப்படின்னா, தாமரைங்கிறது இந்த பிரபஞ்சத்தில் நன்மையை நமக்கு ஐஸ்வர்யத்தையும் செல்வ வளத்தையும் தரக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து தாமரை மலருக்கு உண்டு. சரிங்களா? இந்த ஒரு செய்தியை உங்களுடைய நண்பர்கள், உங்களுக்கு யாரெல்லாம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன் அவங்களுக்கு எல்லாம் பகிருங்க. நம்ம யோகி இந்த ஒரு வாசி யோகிங்கிற இந்த ஒரு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இது போல் நிறைய விஷயங்கள் இனி நம்ம தினசரி அது உங்களுக்கு ஒரு சித்தர்களுடைய அருளாலையும் ஆசியாலையும் நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த உணர்வை நம்ம வெளிப்படுத்துகிறோம். ஸோ அனைவருமே நீங்கள் இந்த நல்ல முறையை பயன்படுத்தி இன்றையிலிருந்து இந்த தாமரையினுடைய மலர் எப்படி ஒரு நீரில் வளர்ந்து நீர் மூலமாக அது சக்தி கொடுக்குதோ அதே போல் உங்கள் வாழ்க்கையிலையும் நல்ல வீட்டிலையும் நல்ல நீரோட்டமும் நல்ல செல்வளமும் ஐஸ்வர்யம் கிடைக்கட்டும். எல்லாம் வல்ல அந்த பரம்பொருளை வணங்கி உங்களை நான் பிரார்த்தனை பண்ணுறேன். மீண்டும் நாளைக்கு நல்ல ஒரு பதிவில் பார்க்கலாம். சரிங்களா? நன்றி. ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? சரிங்க. வாசி யோகத்தில் நம்ம இன்னைக்கு சிந்தனை வந்து செந்தாமரை, இந்த தாமரை பூவினுடைய பாக்கியம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவனுக்கு செல்வ செழிப்பை தரக்கூடிய ஒரு தன்மை வந்து இந்த தாமரை மலருக்கு உண்டு. தாமரைங்கிறது மனம் சார்ந்த ஒரு எண்ணத்தை நமக்கு நேர்மறையாக தரக்கூடிய ஒரு ஆற்றல் உண்டு.